வணக்கம், G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோயர்ஸ், நம்மளோட ஃபேஸ்புக் ஃபாலோயர்ஸ், பேஜ் ஃபாலோயர்ஸ் மற்றும் எல்லாருக்கும் முதல்ல மிக மிக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் வந்து nearly five hundred subscribers we are going to reach. Thank you so much. உங்களோட சப்போர்ட் வச்சு தான் நம்ம இப்படி போயிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து எல்லாரும் சேனலை வாட்ச் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்டை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, சரிங்களா? ஒரு வரியில ஆன்சர் பண்ற மாதிரி போடுங்க. ஓகே, சரி. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் இணையக்கூடாத ராசிகள். அதாவது இணையக்கூடாத லக்னங்கள், இணையக்கூடாத ராசிகள். இது வந்து ஆக்சுவலா டீட்டெயிலிங்க நிறைய பேசலாம். பட் நம்ம ஒரு கிறிஸ்பா ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன மாதிரி பேசணுமோ நான் அதுக்குள்ள உங்களுக்கு நான் எளிமையா சொல்ற மாதிரி பாக்குறேன், சரிங்களா? பொதுவா ஒரு பகை லக்னங்கள், பகை ராசிகள் அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டோட அதிபதிகள் பகை கிரகங்களா வருவாங்க. இந்த மாதிரி இருக்கிற லக்னங்களையும் ராசியையும் நம்ம இணைக்கலாமா அப்படின்னு கேட்டா இணைக்க கூடாது அப்படிங்கறது தான் நான் என்னோட இதை நான் சொல்லுவேன். ஏன்னா லக்ன குணம்ங்கிறது மேலோங்கி தெரியும், அதுபடிதான் நம்ம இருப்போம். இந்த வீட்டோட அதிபதி மாதிரி தான் இந்த பேசிக் குணாதி குணாதிசயங்கள் இருக்கும் நமக்குள்ள. இதுல சுபர்களோட தொடர்பு, பாவர்களோட தொடர்புங்கிறது கூட குறைய வித்தியாசங்கள் இருக்குமே தவிர அப்படி ஒன்றும் அதுல ரொம்ப மாற்றங்கள்லாம் இருக்கிறது இல்லை. பொதுவா ஒரு ரெண்டு ராசிகளையும் ஒரு லக்னங்கள் ரெண்டு லக்னங்களையும் இணைக்கும் போது சஷ்டாஷ்டக லக்னங்கள், சஷ்டாஷ்டக ராசிகள் ஆறு எட்டு பனிரெண்டா இருக்கிறத நம்ம கன்சிடர் பண்ணாமல் இருப்பது மிக மிக நல்லது, சரிங்களா? உதா ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னம், கன்னி லக்னம், ஆறாம் அதிபதியா வருவார் மேஷத்துக்கு புதன், சரிங்களா? அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் மூணு மற்றும் எட்டு கூடியவரா வரும் உடையவரா வருவார். அப்ப ரெண்டு ஆதிபத்திய விசேஷமே கிடையாது, முத பகையும் கூட கன்னி லக்னத்துக்கு. அதே மாதிரிதான் மேஷத்துக்கு பாத்தீங்கன்னா புதன் மூணு மற்றும் ஆறு கூடையவரா வருவார். ஸோ இது மாதிரி இப்படி பகை கிரகங்களா இருக்கிற லக்னங்களை இணைச்சிங்கன்னா வாழ்க்கை பூரா போராட்டம் ஆகி போயிடும். ஸோ மேஷத்துக்கு கன்னியை இணைக்கவே கூடாது, சரிங்களா? அதே மாதிரி மேஷத்துக்கு குருவோட லக்னமாவே இருந்தாலும் மீனத்தையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம பார்த்து தான் இணைக்கணும். உள்ளுக்குள்ள கட்டத்துல என்ன மாதிரி இருக்குங்கிற எல்லா கிரக நிலைகளையும் பார்த்துட்டு தான் நம்ம இணைக்கணும். அடுத்து மேஷத்துக்கு விருச்சிகமும் கூட எட்டாம் அதிபதியா வந்துருவார் அவரே. அப்ப அங்கேயும் சில விஷயங்களை செக் பண்ணிட்டு தான் நம்ம இணைக்கணும், சரிங்களா?
அடுத்து ரிஷபத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஷபத்துக்கு துலாம் அவங்களே தான் அந்த இதுக்கு ஒரு எதிரி மாதிரி வருவாங்க. ஸோ ரிஷபத்துக்கு துலாமை இணைக்காம இருக்கிறது, பிளஸ் தனுசு, தனுசு தான் ஃபர்ஸ்ட். தனுசை இணைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசை இணைச்சிடவே கூடாது, சரிங்களா? அதே மாதிரி ரிஷபத்துக்கு மேஷம் பன்னிரெண்டாம் அதிபதியா செவ்வாய் வருவார். ஸோ இதுதான். மிதுனம் தனுசு ஏழாம் அதிபதியா பாதகாதிபதி கேந்திராதிபதி தோஷத்தை உண்டு பண்ணி விட்டுருவாரு குரு. ஸோ அதனால ஆஹ் மிதுனத்துக்கு தனுசை இணைக்காம இருக்கிறது. மகரம் எட்டாம் அதிபதியா வருவாரு. ஸோ அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, பார்த்துட்டு தான் இணைக்கணும். உள்ளுக்குள்ள எப்படி இருக்கு, கட்டமைப்புலாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஆஹ் புதனா புதனுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் நட்பாவே இருந்தாலும் கூட பனிரெண்டாம் இடமா வரும் ரிஷபம். ஸோ அதுலேயும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு எல்லா லக்னங்களுக்குமே இது மாதிரி ஒரு ஒரு கெட்ட ஆதிபத்தியம் ஒன்று சேர்ந்தே வரும். அப்ப அப்பெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள எந்த மாதிரி அமைப்புல இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் அதை சேர்க்கணும். பகை லக்னங்களை நம்ம சேர்க்கிறோம், ஆறு எட்டா வர்றதை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அந்த தசாபுத்திகள்லாம் ரொம்ப வருதாங்கிறத நம்ம கணக்கில், புத்திகள் எப்படி வரதான் செய்யும், அதுல தப்பிக்க முடியாது. திசைகள் வருதாங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு தான் இணைக்கணும் எப்பயுமே, சரிங்களா? கடகம் ஃபர்ஸ்ட் கடகத்துக்கு ஆகாதது அப்படின்னா சனி பகவான் தான், சரிங்களா? மகரம் கடகத்துக்கு இணைக்கவே கூடாதது மகரம் தான். மகரம் கும்பம் சனி பகவானோட அந்த ரெண்டு இதையுமே இணைக்கிறதுக்கு நல்லதே இல்லை. சேம் சிம்மத்துக்கும் அதே விதி தான். அவர் ஆறு ஏழு கூடையவராக வருவார் சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கு ஒரு வகையில மீனத்தையும் கொஞ்சம் பொருத்துறத கொஞ்சம் பார்த்து தான் பொருத்தணும். ஏன்னா குரு எட்டாம் அதிபதியா வருவார் அங்க, சரிங்களா? அதே மாதிரி கடகத்துக்கும் அதே மாதிரி குரு ஆறாம் அதிபதியா வருவார் தனுசு. ஸோ இதெல்லாம் அந்த ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இதை மட்டும் நம்ம பார்த்து இணைச்சுக்கிட்டாலே ஓரளவு நம்ம சண்டைகள் வர்றதை, போராட்டம் அந்த இதெல்லாம் வர்றதை நம்ம ஓரளவு தவிர்க்கலாம், சரிங்களா? மேஷத்துக்கு சொன்ன மாதிரியே தான் கன்னிக்கும். செவ்வாயோட லக்னங்கள் எதையுமே இணைக்கக்கூடாது. சிம்மம் ஓகே கன்னிக்கு, ஆனாலும் விரையாதிபதியா அங்க சூரியன் வர்றதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் இணைக்கணும். கன்னிக்கு வந்து சிம்மத்தை இணைக்கிறது கொஞ்சம் பார்த்துட்டு தான் இணைக்கணும். ஏன்னா சூரியன் வந்து விரையாதிபதியா வருவார் கன்னிக்கு. ஆனா சிம்மத்துக்கு கன்னி இரண்டாம் இடமா வர்றதுனால அவங்களுக்கு பெருசா இருக்காது. ஆனா கன்னிக்கு சிம்மம் வந்து விரையாதிபதியா வர்றதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து துலாம். துலாமுக்கு ஏற்கனவே நம்ம ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரியே தான் ஆஹ் மீனத்தை இணைக்கக்கூடாது, சரிங்களா? தனுசையும் இணைக்கக்கூடாது. ஏன்னா மூணு ஆறு கூடையவரா குரு நல்ல ஆதிபத்திய விசேஷங்களே கிடையாது. ஸோ அதை இணைக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் துலாத்துக்கு. விருச்சிகம் சேம் புதனோட லக்னங்கள். மிதுனம், மிதுனம் தான் ஃபர்ஸ்ட் இணைக்க கூடாது. ஏன்னா எட்டாம் அதிபதியா வந்துருவாரு. பதினொன்னு கன்னிங்கிற போது லாபஸ்தானமா ஆயிடுறாரு. அங்கேயும் கூட பகை லக்னமா வர்ற போது நம்ம எடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி துலாமுக்கு சூரியனோட லக்னமான சிம்மத்தை இணைக்கவே கூடாது. ஏன்னா அந்த லக்னாதிபதி இங்க வந்து நீசமாவார் துலாத்துல. ஸோ அதுலேயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். துலாத்தை இணைக்கும் போது, துலாத்துக்கும் சிம்மத்துக்கும் இணைக்கும் போது இந்த ஒரு கான்ட்ரவர்சி இருக்கவே செய்யும். சரிங்களா? பொதுவாக பகை லக்னங்களுக்குரிய அந்த அதிபதிகளோட லக்னங்களை நம்ம இணைக்கும் போது ரொம்பவே கவனமாக தான் நம்ம இணைக்கணும். ஏன்னா அந்த லக்ன குணம்ங்கிறது சற்று மேலோங்கிய தெரியும். சரிங்களா? சரி, ஆஹ் தனுசுக்கு சுக்கிரனோட லக்னங்கள் ஆஹ் மெயினா ரிஷபம் தான் ஃபர்ஸ்ட். ரிஷபம், அடுத்து புதனோட லக்னம் ஆஹ் கன்னி, மிதுனம். கேந்திராதிபதி தோஷத்தை புதன் வலுத்து செய்வாரு அப்படிங்கும் போது ஸோ அந்த லக்னங்களை இணைக்க, உபய லக்னங்களை இணைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன் உபயம்னா ஆஹ் மிதுனம் கன்னி சொல்றேன். சரிங்களா? தனுசுக்கு ரிஷபம், மிதுனம், கன்னி, இதை இணைக்காம இருக்கிறது நல்லது. ஆஹ் அதே மாதிரி விருச்சிகம் பன்னிரெண்டாம் இடமா வரும். ஸோ அதையும் வந்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு தான் நம்ம இணைக்கணும். அதே மாதிரி மகரம், மகரத்துக்கு சேம் நம்ம சூரியன் சந்திரனுக்கு சொன்ன மாதிரியே தான் மகரமும் கும்பத்துக்கு கடகத்தையும் சிம்மத்தையும் இணைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சனி பகவானோட லக்னங்கள் ஆகட்டும், சூரியன் சந்திரன் லக்னங்கள் ஆகட்டும், சனி பகவானுடைய லக்னம் அந்த ராசியை இணைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லக்னமாகட்டும் ராசியாகட்டும், நான் எப்பவுமே இந்த இதை சொல்வேன், நான் இதை இணைக்கவே கூடாது. சரிங்களா? ஸோ மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதியா குரு வருவாரு. அப்ப தனுசை கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டியா தான் நம்ம வந்து பார்த்துக்கணும். எப்பயுமே ஆறு எட்டு பன்னிரெண்டா வராம இருக்கிற லக்கணங்களை நம்ம பார்த்துக்கணும். மீனத்துக்கு சேம் அதே சுக்கிரன் மற்றும் புதன், அதாவது ரிஷபம் துலாம், ஏன்னா மூணு எட்டு கூட இவரா வந்துருவாரு மீனத்துக்கு. அதே மாதிரி கன்னி ஆஹ் மிதுனம், புதன் கேந்திராதிபதி தோஷத்தை உண்டு பண்றதுனால இதையும் பார்த்துட்டு தான் நம்ம இணைக்கணும். சரிங்களா? ஸோ பகை லக்னங்களா வரக்கூடாது. பகை அதாவது அந்த வீட்டு அதிபதிகள் பகைங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சமம்னாவது ஓடிடணும். பகை வரக்கூடாது. ஆறு எட்டு பன்னிரெண்டு வரக்கூடாது. இதுல ஆறு எட்டும் மேக்சிமம் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது. பனிரெண்டு உள்ளுக்குள்ள சில விஷயங்களை செக் பண்ணிட்டு அந்த தசாபுத்திகள்லாம் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம நினைச்சுக்கணும். சரிங்களா?
பொதுவா எல்லா ஜாதகத்திலையுமே நான் சொல்றது விதிவிலக்குகள் இருக்கும். சரிங்களா? இந்த பொருத்தம் இப்ப இணைய இணையக்கூடாத ராசிகள் நான் சொன்னேன்ல, இந்த பொருத்தங்கள்லாம் இதுலயும் நிறைய விதிவிலக்கு இருக்கு. சரிங்களா? ஒரு சில லக்னங்களுக்கு மிதுனத்துக்கெல்லாம் மேஷம் பாத்தீங்கன்னா லாபாதிபதியாகவும் வருவாரு, ஆறாம் அதிபதியா வந்து லாபாதிபதியாகவும் வருவாரு. அப்ப அந்த இடத்துல மேஷத்தை இணைக்கலாமான்னு கேட்டா இந்த தசாபுத்திகள் உள்ள வருதான்னு நம்ம பார்க்கணும். செவ்வாய் தசை வருதா வரலையா இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இணைக்கணும். பொதுவா இந்த செவ்வாய் புதன், செவ்வாய் சனி, சூரியன், ஆஹ் அதாவது சிம்மம் கடகம், இது பாத்தீங்கன்னா சனியோட லக்னங்கள், மகரம் கும்பம், இந்த மாதிரி பகை வராம இருக்கிறது, அந்த பகை கிரகங்களை இணைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆறு எட்டு பன்னிரெண்டு அது அதுக்கு அடுத்த செகண்ட் சாய்ஸ் அது. சரிங்களா? ஸோ எப்பயுமே இதை நம்ம க கணக்குல வச்சுக்கணும். செவ்வாய் புதனா பரம எதிரி, சூரியன் சுக்கிரனா பரம எதிரி, சனி சந்திரன், சூரியன் சூரியன் சந்திரன் சாரி சூரியன் சனி இதெல்லாம் பரம எதிரிகள். குரு சுக்கிரன், குரு புதன் இல்லைங்களா? சுபர்களாவே இருந்தாலும் கூட அவங்க அந்த உறவு நிலைகள் வந்து பகையா வரும்போது கேந்திராதிபதி தோஷத்தெல்லாம் கொடுப்பான். குரு புதனோட குருவோட லக்னங்களுக்கு புதனை இணைக்கிறது, புதனோட லக்னங்களுக்கு குரு இணைக்கிறது, இதெல்லாம் க நம்மளே வந்து அவங்களுக்கு சண்டையை வந்து இந்தாங்க போடுங்க அப்படின்னு சொல்லி கையில கொண்டு போய் கொடுக்குற மாதிரி. ஸோ அதை இதுலயும் இன்னும் நுணுக்கம் இருக்கு. இதையும் மீறி நாங்க சேர்ந்துட்டோம் அப்படின்னா
பையனோட லக்னம் தனுசா இருக்கு, பொண்ணோட லக்னம் வந்து மிதுனமா இருக்கு, சேர்ந்துட்டோம் சார் என்ன சார் பண்றது அப்படின்னா ஒண்ணும் இல்லை. உங்களுடைய யாரோட ஜாதகத்துல ஒருத்தர் ஜாதகத்திலேயாவது குருவும் புதனும் சேர்ந்து இருந்துட்டா இந்த சண்டைகள் பெருசா வர்றதில்லை. இது ஒரு சில ஜாதகங்கள்ல நிறைய ஜாதகங்கள்ல பார்க்க முடியாது. அவங்க அந்த மாதிரி இணைஞ்சிருக்கிறாங்களா, ஏன் இவங்களுக்கெல்லாம் இணைஞ்சிருக்காங்களே, அப்ப ஏன் உங்களுக்கு சண்டை வராம போயிட்டு இருக்கு, ஸ்மூத்தா தானே போகுது அப்படின்னா இந்த மாதிரி விதிகள் அதுல உள்ள இருக்கும். சரிங்களா? சும்மா மேலோட்டமா நம்ம பார்த்துட்டு இணைக்க கூடாதது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்கு. ஜோதிடத்துல எல்லாமே மிஸ்ட்ரிஸ் தான். சரிங்களா? இப்படி இருந்தா அப்படி ஒன்று இருக்கும் உள்ள. ஸோ அதனால நம்ம ஆனா இந்த இணைக்கும் போது இந்த விஷயங்களை எப்பயுமே கருத்தில் கொண்டு பகை லக்னங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு பகை லக்னமாவே இருந்துச்சு, தசாபுத்திகள்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு, ஓரளவு மேட்ச் ஆகி வருது, ஆஹ் உள்ளுக்குள்ள அந்த மாதிரி நான் சொன்ன விதியில ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. இப்ப கடகம் ஆஹ் மகரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சனியும் சந்திரனும் யாருடைய ஒரே ஒருத்தர் ஜாதகத்துல இணைஞ்சிருந்துட்டா இது வந்து பெருசா அப்படிலாம் பாதிப்பு தர்றது இல்லை, சேர்ந்து வாழ் நல்லா தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விதிகளோட விதி விலக்குகள் ஜாதகத்துல நிறைய இருக்கும். நான் திரும்ப திரும்ப அதுவே தான் நான் சொல்றேன். எனக்கெல்லாம் அப்படி இல்லையே உடனே கமெண்ட்ல வந்து கேட்பீங்க, அதுக்காக தான் இதை நான் மெயினா திரும்பவும் நான் அதை சொல்றேன். சரிங்களா? உங்களுடைய டவுட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. டவுட்டை டவுட்டா கேட்குற மாதிரி கேட்குறோம், உங்க சுய ஜாதகத்தை கேட்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி பாருங்க. சரிங்களா?